அப்பளம்.
ம். அப்பளம் உடைந்து விட்டது. இது வந்து கூட்டு பொரியல். என்ன பொரியல் இது? ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணுங்க. அது என்னது? எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க. வாழைக்காய் பொரியல். உப்புசம் தாங்க முடியலை. இது என்ன பருப்பா? கூட்டு. உப்பு இருக்குதா?
எனக்கு அங்கே கற்றுல.
ம், உப்பு வரப்பாக்குது. ஊற்றாத, மெதுவா.
உங்ககிட்ட
வைக்க வேணும்னா ஊற்றிக்கலாம். ம், அது உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த காயில் உப்பு கொஞ்சம் உரப்பாக இருக்குது.
சரியா சரியாக தான் இருக்கு.
காற்று வருது. திறந்தா தான் வரும் போல இருக்குதே. சொல்லுங்க, இது என்னது? பருப்பு, ஊறுகாய்,
கூட்டு, இது புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு, இது பாயசம், இது ரசம், பருப்பு, சாரி பருப்பு, புளிக்குழம்பு, பாயசம். இது மோர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பொரியல் எடுத்துட்டோம். இப்போ நம்ம சாப்பாடு எடுக்க போகிறோம். அரிசி சாப்பாடு.
அளவாக தான் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ம்.
கமான்.
இந்த காயில் கொஞ்சம் உப்பு மட்டும், இந்த காயில் மட்டும் கொஞ்சம். அப்புறம் ஒரு ஊறுகாய் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்பூனை பிடுங்கிட்டு வந்தேன்.
ஊற்றா கொஞ்சம்.
ம், ஊற்றுங்க ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே.
ம், ஊற்றுங்க இங்கே.
சாமி, இந்த சாப்பிடு.
அப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றா.
அப்பா வேணாம்ப்பா.
சரி, நீங்கள் அப்பளம் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டால.
சாப்பிட்டேன். நான் வந்து இது பாதி அவளுக்கு கொடுத்துட்டேன். அவள் எனக்கு ஒரு அப்பளம் கொடுத்தா.
சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
குழம்பு எப்படி இருக்குது?
குழம்பு பக்காவாக இருக்குது.
அப்பளம் எப்படி இருக்குது?
மொறு மொறுன்னு இருக்கு. ஆனந்தாசனா பேஸ் பேஸ்.
அப்பளம் விளம்பரம் பண்ணக்கூடாது. பாயசம் எப்படி இருக்குது? என்ன பாயசம்? எனக்கு கொஞ்சம் ஊட்டு.
அரிசி பாயாசம்.
நல்லா இருக்கு. நீ கொஞ்சம் சாப்பிட்டு வர.
சூப்பராக இருக்குது.
அரிசி பாயாசம் தானே?
அரிசி பாயாசம்.
சரி, ஓகே, வச்சுட்டு சாப்பிடுவோமா?